தினமும் சத்தம் மட்டும் கேக்குது, எங்க தான் போகுது எங்க தான் வருதுன்னே தெரிய மாட்டேங்குதே. என்ன தெரியும் ஏக்கா, இந்த பக்கம் இடியாப்பம் போச்சா? இல்ல, நீங்க தான் ரொம்ப நேரம் பெருக்கின்னு இருக்கேன். ஐயோ, ரெண்டு நாள் இடியாப்பம் வாங்கணும் வாங்கணும் நானும் பார்த்துன்னு இருக்கேன், சத்தம் மட்டும் கேக்குது, ஆளை காணோம். சரி வந்தா நிப்பாட்டி வைக்கேன். நிப்பாட்டுக்கா. ஏடி, அக்கா தான் வந்து எல்லாத்துக்குமே சாப்பிட்றதுக்கு இட்லி ஊற்றி வச்சிருக்காங்களா? அப்ப எதுக்கு இடியாப்பம் உனக்கு? எனக்கு இல்லக்கா, பசங்க கேட்டுச்சுங்க. சரி ஆளுக்கு ரெண்டு இடியாப்பம் வாங்கி கொடுக்கலான்னு பார்த்தேன். இந்த இடியாப்பம் கண்ணா கண்ணே பட மாட்டேங்கிறானே. ஏன்னா நீ பசங்க எழுந்துச்சுங்களா? இல்லக்கா, தூங்குதுங்கக்கா. என்ன ஸ்கூலுக்கு போறமே டைம் ஆகுது, எழுப்புறது அதுங்களா? ஒன்று ஒன்றா எழுந்து பல்லு விளக்கி குளிச்சுட்டு டிஃபன் சாப்பிட்டு கிளம்புறதுக்கு டைம் ஆயிடுமே, எழுப்புதுங்களா? நம்ம தூங்க விட்டுணுக்கா. எங்க நைட்லாம் தூங்காம தான் ஆட்டம் போட்டு இருந்ததுங்களா? தூங்கத்துக்கு மணி 10 ஆயிடுச்சு. இவ்வளோ சீக்கிரமா எப்படி எங்க எழுந்துக்குங்க? அதுக்கு தான் சீக்கிரமா தூங்குங்க, போய் போய் தூங்குங்கன்னா ஆட்டம் போட்டு இருந்ததுங்க. நானே ஸ்கூல்ல பசங்களை விட்டுட்டு வரும்போது என் ப்ளவுஸ் ஒன்று கொடுத்துருக்கேன் பாரு, அதை வாங்கி சாயங்காலம் நிச்சயதார்த்தத்துக்கு போனோம். நிச்சயதார்த்தமா யாருக்கு? ஏண்டியா மறந்து போயிட்டியா நீ? என் சித்தி பொண்ணுக்கு நிச்சயதார்த்தம் சாயங்காலம். அப்படியா? அப்போ கோமதி அக்கா வருவாங்களா? என்ன மட்டும் போக சொல்லிச்சு, அது வரலையா? நீ மட்டும் தனியா போற? இந்த மாமியார் கழுவி எப்படி நான் தனியா விடும் பாரு. என் வீட்டுக்கு தனியா கூட்டிட்டு போறேன் கூட. புருஷனை பொண்டாட்டியும் ஜாலியா ஜோடியா போறீங்களா ஃபங்க்ஷனுக்கு? தலை எழுத்து. ஏன்க்கா அப்படி சொல்ற? அந்த உம்மனா மூஞ்சி கூட போறத விட சும்மா கிடக்கலாம். ஏதோ சித்தி பொண்ணோட நிச்சயதார்த்தம் இருந்தால போய் அவனோட கட்டாயத்தினால போறேன். சரிக்கா, நான் போய் பிள்ளைங்களை எழுப்புறேன். எழுப்பு எழுப்பு. இடியப்பக்காரன் வந்து குரல் கொடுக்குறேன். இடியப்பக்காரன் இந்த பக்கம் வந்தா அவட பிடிச்சி வையே, என்ன ஓடி போடுவான். தண்ணி மிக்கிற நேரத்துல எங்க தான் போவான்னு தெரியாது. நிப்பாட்டி வைக்கிறேன் போ. ஏக்கா, ஃபங்க்ஷன் போறதுக்கு நான் நகை வாங்கிட்டேன் மாமியார் கிட்ட இருந்தே. ஏடி, அதுக்கிட்ட மாட்டி எனக்கு நகை எப்படி தரோம்? நம்ம நகையை கேட்கறதுக்கே நம்மளுக்கு கஷ்டமா இருக்குது. எல்லாத்தையும் வாங்கி பீரோல பூட்டி பத்திரமா வச்சுக்குது. எதுக்கு நம்ம அம்மா வீட்டுல இருந்து போட அமிச்சாங்க நமக்கு நகைலாம்? ஏன்னா போனா வந்தா போட்டுக்கு தானே. அதுக்கிட்டே பின்ன நைஸ் ஈஸ் வச்சு ஒரு ரெட்டப்பட்ட செயின் இருக்கு பத்தி இருந்து அதை மட்டும் கேட்டு வாங்க வருங்கிறதோட எப்படி போறது நானே. ஆனா இந்த மாமியார் கையோட அராஜகம் ரொம்ப அதிகமா தான் இருக்குது. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அந்த பீரோ சாவியை ஆட்டே போடுறப்ப.
இதுக்கு ரெண்டு ரோட்டில் நின்று என்ன மீட்டிங் போட்டு நிற்குங்க. நான் போகும்போது பெருக்க ஆரம்பிச்சிச்சு, இன்னும் பெருக்கின்னு இருக்குது பார். இதுக்கெல்லாம் மாமியார் குத்து குத்துன்னு குத்தும் போது இதுக்கெல்லாம் இவ்வளோ திமுரு பார். ஏக்கா
ஒரு நிமிஷம் நான் பயந்தே போயிட்டேன்.
ஆமாம், நீ தான் பயப்படுற ஆளாச்சு. அப்படியே இன்னும் வாசல் பெருக்கி கோலம் வச்சுருக்க. மாமியார் கழுவி வந்து வெளியில் எட்டு பத்துன்னு வச்சுக்க, அவன் கதை அவ்வளோ தான் காலி.
ஏடி, நேற்று நைட்டு மழை பெஞ்சு ஒரே சேருங்கிரமா இருக்குது. அதான் கழுவி தள்ளி இருக்கேன். நான் சுத்தமா இருந்தா பெருக்கி நேரம் குழம்பு போட்டுக்க மாட்டேனே. ஏடி, எடி பாக்கற பாத்தியாடி?
ஆ, அவன் எப்போ போனானே பக்கத்து இருக்க.
அக்கா பாத்துங்க, நம்ம ரெண்டு பேரும் இங்க தான் நிக்கிறோம். அவன் எப்ப போனா? எப்படி போனா? நம்ம இங்க தானே இருக்கிறோம். நம்ம தாண்டி எப்படி போனான் அவன்? அவனை இங்க கூட்டிட்டு வரதானே?
எதுக்கு?
இந்த ராணி தான் இடியாப்பம் வாங்கணும்னு சொன்னா.
எனக்கு என்ன தெரியும் நீங்கள் இடியாப்பம் வாங்க போறீங்கண்ணா.
சரி, நீ எங்க போயிட்டாரா?
நான் வந்து என் வீட்டுக்கார துணியும் கோமதி அக்கா வீட்டுக்கார துணியும் போயிட்டு அயன் பண்ண கொடுத்துட்டு வரேன்.
ஏன் மாமான்னு சொன்னா குறைஞ்சு போயிடுவியா?
அவங்க அங்கே வீட்டுக்கார அவங்க மாமான்னு சொன்னால் போதும்.
ஏடி, நீ அயன் பண்ண போறது எனக்கு முன்னாடியே தெரிஞ்சதுன்னா வந்து நான் வந்து என்னோட பட்டு புடவை அயன் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிருப்பேன்ல.
மேடம், பட்டுப்புடவை அயன் பண்ணி தான் கட்டுவீங்களா?
டேய், ஃபங்க்ஷனுக்கு போகலடி. நான் அயன் பண்ணி கட்டினது நான் நீட்டா இருக்கும்.
போகிற போக்க பார்த்தா ப்ரீ ப்ளீட்டிங் வச்சு தான் கட்டுவீங்களா?
அப்படின்னா?
அப்படின்னா நம்ம எப்படி கட்டுறோமோ அதே மாதிரி வச்சு அயன் பண்ணி வைக்கிறது தான் ப்ரீ ப்ளீட்டிங்.
ஓஹோ, அதெல்லாம் வேணாம் வேணாம், சும்மா அயன் பண்ணி கொடுத்தாலே போதும்.
சரி, இன்னும் அரை மணி நேரத்தில் வர சொல்லிருக்காங்க அயன் பண்ண துணியாக வாங்குறதுக்கு. கொடுத்தா அனுப்பு என்கிட்ட, நான் அயன் பண்ணி எடுத்துன்னு வரேன்.
சரி, மறக்காம அயன் பொடி.
நான் துணியெல்லாம் எடுத்துன்னு போகும்போது பார்த்து நின்று இருந்தேன்.
நான் ஏதோ ஒரு கவனத்தில் அப்படியே விட்டுட்டேன்டி.
சரி, எடுத்து வை.
ஏடி, உங்ககிட்ட சொல்ல ஞாபகம் இருக்கா? என்னது ப்ளவுஸ் வேணும் கிழக்குல இருந்து அதானே? ஆமா, பசங்க ஸ்கூல் டூர் வரும்போது கண் மறக்காம வாங்கி வந்துரு. ம், வேணாம் வேணாம்.
ஓசி சொத்துக்கு போகிறதுக்கு என்ன நாட்டம் பார். மாமியார் கிட்ட சொல்லிட்டியா?
ம், சொன்னேன். திருப்பதிக்கு போகிறதுக்கு முன்னாடி சொன்னேன். ஞாபகத்தில் வச்சிருக்கதா இல்லையான்னு தெரியல. திரும்ப ஒரு வாட்டி சொல்லணும். அந்த கிழவியே மறந்துட்டு இருக்குக்கா, திரும்ப சொல்லு.
ஆமாம், அப்புறம் நீ கிளம்பும் போது எங்கே போகிற ஏது போகிறேன்னு சண்டை இருக்க மாட்டே சொல்லிடு.
இந்த கிழவி தொல்லை தாங்க முடியலடியம்மா. நிம்மதியாக ஒரு கல்யாண காட்சிக்கு போக முடியல, ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு போக முடியல, அம்மா அப்பா பார்க்கறது கூட போக முடியல. இது எங்க போறதா இது பர்மிஷன் கொடுத்தா தான் போக வேண்டியதா இருக்குது. இது பர்மிஷன் அவ்வளோ ஈஸியாக கொடுக்க மாட்டேங்குது. இந்த அரண்மனையை விட்டு வெளியில போகக்கூடாதான் அப்படின்னா தான் வச்சுக்கிட்டு இந்த அரண்மனையில.
ஏக்கா, ஒரு விஷயம் தெரியுமா உனக்கு?
என்ன திரி? என்ன திரி?
எங்கள் வீட்டுக்காரர் என்ன ஹனிமூன் கூட்டின்னு போகிறேன்னு சொல்லியிருக்காரு.
ஓ அப்படியா? எந்த ஊர் போறீங்க?
அது வந்து டார்ஜிலிங், மாலத்தீவு, அது மாதிரி எங்கன்னா ஒரு இடம் போகலான்னு சொல்லியிருக்காரு.
அதெல்லாம் எங்க இருக்கு?
ஐயோ, நீ வந்து சினிமாலாம் பார்த்தது இல்லையா? அந்த ஐஸ் கட்டி மாதிரி இருக்குமே மலைலாம் அங்கே. ஒரு மாலத்தீவு வந்து கடல் மாதிரி இருக்கும், அங்கே நடுவில் வீடு வீடாக இருக்கும் அங்கே.
ஓஹோ, போயிட்டா போயிட்டா. கொடுத்து வச்ச மகாராணி. நாங்களாம் இது வரைக்கும் ஹனிமூனுக்கும் போல, எங்கேயும் போல, வீடே கதின்னு கிடக்குறோம்.
உங்களுக்கு சாமர்த்தியம் இல்லை உங்கள் புருஷன்கிட்ட சண்டை போட்டு ஹனிமூன் போகிறதுக்கு. எனக்கும் சாமர்த்தியம் இருக்குது, நான் என் வீட்டுக்காரன் சண்டை போட்டு நான் இப்போ ஹனிமூன் கூப்பிட்றேன்.
அது என்னமோ சரிதான். சரிக்கா, மணி ஆகுது, பசங்களை போய் எழுப்புறேன் நானே. ம், எழுப்பு எழுப்பு எழு. என் பசங்களுக்கு கொஞ்சம் தலை மட்டும் வாரி விடாடியே.
ம், சதீஷ் அவனே தலை வாரிக்க மாட்டானா? சஞ்சுக்கு மட்டும் தான் குடுமி போனா அதனால ரொம்ப பெரிய கஷ்டமா? சரி சரி, பண்ணுறேன் பண்ணுறேன்.
ரொம்ப நன்றிடி.
இதுக்கெல்லாம் போய் நன்றி சொல்லாமா? என் துணியை மட்டும் கொஞ்சம் துவச்சி போட்டேன்னா.
அதானே பார்த்தேன், சொன்னவனா சரி எப்படி சொன்னான்னு பார்த்தேன். ஏண்டி வெளியில என்ன கூத்தாச்சுன்னு இருக்கீங்களா? அச்சோ மாமியார் கிழவிடி.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
நான் பாட்டன் சிவனன் பெருக்கின்னு தான் இருந்தேன். என்ன வந்து கெட்டு போட்டு ஓடி போயிடுவாங்க ரெண்டு பேரும். பார்த்து பார்த்து மெல்ல மெல்ல, வாசல் தேஞ்சு போயிட போகுது. ம் சரிங்க அத்தை. எருமை எருமை, மணி நான் சீக்கிரம் வாசல் பெருக்கி கோலம் வை. 8 மணிக்கு தான் கோலம் வைப்பா போல இருக்கு. அத்தை, வாசல்ல ஒரு சேர அத்தை, அதை கழுவி தள்ளின்னு இருக்கேன். மட மட நாட்டோட எழுதி காலை 4 மணிக்கு எழுந்து வாசல் பெருக்கி கோலம் வைக்கிறேன்றது மணி கிடையாது. மணி 6 அத்தை. அதான் 6:30 மணிக்கு எந்த குடும்பத்துல பொம்பளையாவது வாசல் பெருக்கி கோலம் வைப்பாளா? இந்த வீட்டுல மட்டும் தான் இந்த மாதிரி அநியாய கிரமம் நடக்கும். ஆமா, இங்க சத்தம் கிடைச்சு எங்க ஒத்தி கூட காணா? இங்க யாரும் இல்லையா அத்தை, நான் தான் பெருக்கி இருக்கேன் நேரமா. கூட்டு களவாடிங்களா? குரல் கேட்டவனா சிட்டா பறந்துட்டு இருப்பாளுங்க. கரெக்டா கண்டுபிடிக்கிறது பத்தியா? இது கல்யாணம் பண்ண தோக முடியும். பெருக்கிற சீக்கிரம் உள்ளவா. ம் சரிங்க முதலாளி. கழுதிங்க ரெண்டும் இந்த பக்கம் தான் ஓடி போய் பின்னாடி பக்கம் காம்பவுண்ட் சைடு குடிச்சு உள்ள போயிருக்காங்க. போய் பாக்குறேன் இரு. கிழவி கரெக்டா கண்டுபிடிச்சு போது பத்தியா? இதை ஏமாத்த முடியும். இந்த வீட்ல பேசுறது கூட உரிமை இல்லாம போச்சு. மறைஞ்சு மறைஞ்சு பேச வேண்டியதா இருக்கு. கிழவி கிட்ட செயின் கேட்கலாம் பத்து மாதிரி ரெட்டப்பட்ட செயின் போயிடுச்சே. நல்ல வேலை கேட்காம விட்டோம். இல்லைன்னு வச்சுக்கோங்க, கையில இருக்க விளக்கு மரத்து நம்மளே சாத்திட்டு இருக்கோம். உள்ள போய் பொறுமையா கேட்கலாம். வீடு ஃபுல்லா டைல்ஸ் போட்டானுங்களே, எங்க வாசல் டைல்ஸ் போடக்கூடாது? இங்கே பெருக்க முடியாது, சிமெண்ட் சரியா? அதுல வேற வண்டி வாகனத்துல வர மண்ணுங்களா வேற சேரும் சகதியமா இருக்குது. இந்த மாதிரி பெருக்கி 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 என் முதுகு எலும்பு உடஞ்சு போயிடும் போல இருக்குது. வசதியான இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க, வாயை பொழந்துன்னு வந்தேன்ல, இதுவும் வேணும் எனக்கு, இதுக்கு மேலே வேணும். இங்கே கொஞ்சம் பெருக்கலாம். இங்கெல்லாம் கூட சிமெண்ட் தர போட சொல்லணும், இல்லை டைல்ஸ் போட சொல்லணும். இங்க இருக்க மண்ணில் மெச்சின் மெச்சின்னு வீட்டுக்கு எடுத்துன்னு வந்துருவோம். மணி ஆச்சு, இன்னும் இந்த பசங்க ஒண்ணு கூட எழுந்துக்கவே இல்லையே. இந்த பசங்க என்ன எழுப்பு இல்ல, நான் சமையல் வேலை பாக்குறது பசங்க கிட்ட போய் கத்தி இருக்கவா? ஏ கீதா, ராணி, யாராவது இங்க இருக்கிறீங்களா இல்லையா? அவசரத்துல கூப்பிட்டா ஒருத்தியும் வர மாட்டாங்களே, எங்க தான் போவாங்கன்னு தெரியல. பிள்ளைங்க போய் குரல் கொடுத்துட்டு வரலாம். மணி ஆச்சு, ஆசை புசன் ஓடுங்க சாப்பிடாம கொள்ளாம. இக்கா எந்திரி, பெரியம்மா கூப்பிடுறாங்க. கொஞ்ச நேரம் தூங்கிட்டு வரேன்டி, பெரியம்மா திட்ட போறாங்க, டைம் ஆச்சு. ஒரு வயசு புள்ள, பொட்ட புள்ள, ஐயோ எப்படி தூங்குது பாத்தியா? நைட்டு படுக்கும்போது பாய் போட்டு வச்சிருந்தேன், எங்க பாய காணோம்? பெரியம்மா அக்கா எந்திரிக்கவே மாட்டேங்கிறா. சின்ன குழந்தை எழுந்து எழுப்புது, எரும மாடு எப்படி தூங்கி நிக்கு பாத்தியா? அக்கா பெரியம்மா வந்துட்டாங்க, எந்திரி. சும்மா சொல்லாதடி, அம்மா சமைச்சுன்னு இருப்பாங்க, வரமாட்டாங்க இங்கெல்லாம். அம்மா சமைச்சுன்னு இருப்பாங்க. அம்மா நீ நல்லா தூங்குடி, அம்மா 7 மணி வரைக்கும். என்ன டிஸ்டர்பன்ஸ் இது? நீங்க நிம்மதியா தூங்க முடியுதா? பெரியம்மா சதீஷ் கூட எழுந்துக்க மாட்டேங்கிறான். மகாக்கா எங்க? மகாக்கா வந்து குளிக்கிறாங்க. பரவாயில்ல, சமத்தா எழுந்து குளிக்கிறாள. இந்த ரெண்டு கழுதையும் தான் எந்திரிக்க மாட்டேங்குதுங்க. பெரியம்மா நீங்க வந்து ஜல்லிக்கண்டி எடுத்துட்டு வாங்க. நல்லா சூடா கேஸ்ல வச்சு ரெண்டு பேருக்கும் ஒரு சூடு போட்டாதான் எந்திரிப்பாங்க.
ஏக்கா, இந்த பள்ளி நீ பாவம் பாவம் சொன்னியே, பாத்தியா பெரியம்மாக்கு எந்த மாதிரி ஒரு ஐடியா கொடுத்துருக்கா? ஏண்டி, எங்க ரெண்டு பேருக்கு சூடு வைக்கிறதுக்கு ஐடியா கொடுக்குறா? நான் வேணாலும் எழுப்புனா நீங்க எழுந்துக்கவே இல்லை, இப்ப மட்டும் எழுந்து உட்காந்துருக்கீங்க. அதுங்களாம் ஆளை கண்டு ஏமாத்துறதுங்க அப்படிதான். எந்திரிச்சிங்களா? எழுந்து போய் பல்ல விளக்கிட்டு வாங்க. அப்படியே பல்ல விளக்கிட்டு குளிச்சிட்டு வாங்க. ஸ்கூலுக்கு டைம் ஆகலையா? ஐயோ, இன்னைக்கு காலேஜுக்கு போகணுமா? இன்னைக்கு ஸ்கூல் இருக்கா? ச்சே, லீவ் விடக்கூடாது. பெரியம்மா நல்லா பாத்தீங்களா? சரி, இதே லீவ் ஏதாவது சொன்னாங்களா? லீவ்லாம் எதுவும் கிடையாது. ஒழுங்கா கிளம்புங்க ரெண்டு பேரும், மணி ஆகுது பாரு. ஐயோ, இட்லி என்னாச்சு தெரியல. இந்த பசங்களை எழுப்பு அந்த கொள்ள இட்லி அடிக்கடி பிடிச்சி போச்சானு தெரியல, தண்ணி இருக்குதா இல்லையான்னு. ஸ்கூலுக்கு போகணும்னாலே கடுப்பா இருக்கு. எனக்கு கூட காலேஜுக்கு போனாலே டென்ஷனா இருக்குடா. இருங்க, ரெண்டு பேரையும் நான் பெரியம்மா கிட்டே சொல்றேன். ஏண்டி பள்ளியா, நீ எந்திரிச்சா கிளம்பி ஸ்கூலுக்கு போக வேண்டியது தானே? எதுக்கு இப்ப எங்களை எழுப்பி இருக்க நீ? ஏண்டா, நீ எந்த ஸ்கூலுக்கு வரணும்? இது பாரு, இது உனக்கு லாஸ்டா இருக்கணும். இனிமே தூங்கும் போது எழுப்புனேன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான், பள்ளிக்கு எதாவது பேத்துருவேன். ஆமா, என்ன எழுப்புற வேலை வச்சுக்காத. இருங்க, உங்க ரெண்டு பேரையும் நான் போய் பெரியம்மா கிட்ட சொல்றேன்னா இல்லையான்னு பாருங்க. பெரியம்மா, இவங்க ரெண்டு பேரும் என்ன திட்டுறாங்க பெரியம்மா. ஓடிடு அப்படியே. இன்னொரு வாட்டி எழுப்புற வேலை வச்சுக்கணும், அவ்வளவுதான். நீ நல்ல கனவு கண்டு இருந்தேன், கெடுத்து போட்டா எல்லாத்தையும். என்னடா கனவு கண்ட? இந்த பள்ளியை வந்து மண்டையில நான் கொட்டுற மாதிரி கனவு கண்டேன். நைட்டு நான் படுக்கும்போது பாய் போட்டு தானே பட்டேன், பாயை காணுமே.
பாயை நான் தான் எடுத்து வச்சேன்.
ஏண்டி, தூங்கிட்டு தானே இருக்கிறாங்க, பாயை எதுக்குடி எடுத்த?
எரும மாடே, காலேஜுக்கு போத்தவலையா, மணி ஆகுது. பாயை பிடிச்சி இழுத்தாவது நீ ஏந்துப்பேன்னு சொல்லிட்டு நான் பார்த்தா அப்பன் தூங்கின்னு தான் இருக்கிற நீ.
சீ, கொஞ்சம் கூட மனசாட்சியே கிடையாது உனக்கு.
நீ என்ன சதீஷ மூஞ்சி எப்படி வச்சிருக்கிற?
என் கூட ஒரு பிசாசி பிறந்திருக்க.
பிசாசியா? யார் அது? சஞ்சுவா?
அந்த பிசாசி தான்.
அவ என்ன பண்ணா? எத்தனை வச்சு எப்படியெல்லாம் என்ன பண்ணா?
அப்படி பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல, பெரியம்மா கிட்ட வந்து கேஸ்ல கரண்டியை போட்டு சூடு பண்ணி எடுத்துருவாங்க, இவங்களுக்கு சூடு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன்.
நல்ல ஐடியாவா இருக்க.
இருக்கும், நல்ல ஐடியாவே இருக்கும் உனக்கு.
இந்த எரும மாடு மாதிரி தூங்கி இருந்தா சூடு வச்சு தாண்டி எழுப்புனா.
மூஞ்சா பாரு மூஞ்ச. இதுங்க மத்தியில தூங்கணும்னா கூட பயமா இருக்குது. இன்னைக்கு நம்ம காலேஜ் இருக்குதா இல்லையான்னு பாத்தியா? மெசேஜ் மெசேஜ் எதாவது காலேஜ்ல இருந்து வந்திருக்கு போதே.
ஏன் காலேஜ் லீவ் விட போறாங்க?
இன்னைக்கு வெளியில மழையும் கிழியுமா இருந்துச்சுல? நைட்டுல மழை பெஞ்சதுல, அப்ப லீவ் விட்டுருப்பாங்க. இன்னைக்கு காலேஜ் போற வழியெல்லாம் தண்ணியா இருக்கும், நம்ம காலேஜ்ல தண்ணி நிக்க வெளியில. அப்ப லீவ் தானே விட்டுருப்பாங்க. ஒழுங்கா செக் பண்ணிட்டு மெசேஜ்.
மேடம், நைட்டு மழை பெஞ்சுதா, அதுக்கப்புறம் எல்லா தண்ணியும் போயிடுச்சு. இப்போ நல்லா வெயில் காயுது, எந்திரிங்க கிளம்புங்க. எப்படா மழை பெய்யும், எப்படா லீவ் விடுவாங்கன்னு சுற்றின்னு இருப்பேன்.
என்னது வெயில் காயுதா? நைட்டு தானே மழை பெஞ்சது.
ஆமாம், பல்ல காமிச்சுன்னு வெயில் காயுது.
இந்த இயற்கை கூட மனசாட்சி இல்லாம போச்சே. ஒரு 4 நாளைக்கு நல்லா தொடர்ந்து மழை பெஞ்சா என்ன? அது மனசாட்சி இல்லாம டக்குன்னு போயிட்டு இருக்குதே. அது பெஞ்சாலும் சனி ஞாயிறுல மழை பெய்யுது. இது ரொம்ப ஓர வஞ்சனை. ஒரு திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் அந்த மாதிரி போயிடலாம்ல. எல்லாமே சதி பண்ணுதுங்க. ஸ்கூலுக்கு போனா மேக்ஸ் மிஸ் வேற, மேக்ஸ் முடிச்சு அத்தை முடிச்சு எத்த முடிச்சு உசுர வேற எடுக்க போறாங்க. நைட்டு மழை பெஞ்சது, காலையில மழை பெய்யும்ன்ற தைரியத்துல ஹோம்ஒர்க் எழுதாம தூங்கிட்டேன். ஸ்கூல்ல போய் வசமா மாட்ட போறேன்.
சரி, ரெண்டு பேரும் போய் ஒழுங்கா பல்ல விளக்கி குளிச்சுட்டு வாங்க. பாத்ரூம்லாம் காலியாக தான் இருக்குது பாரு.
அது எங்களுக்கு தெரியும், நீ வேலையை பாரு.
இந்த பாரு, திரும்ப படுத்து தூங்குனீங்கன்னு வச்சுக்கேன், அம்மாவை கூட்டுன்னு வருவேன்.
போடி.
போகிறேன், நான் போகிறேன். நான் இங்கே நின்று இருக்க போகிறேன், எனக்கு வேலை வெட்டி இல்லை. நான் போய் கிளம்புறேன் காலேஜுக்கு, நீங்கள் பொறுமையாக வாங்க.
போ போ, வேலையை போய் பாரு போய்.
ஏம்மா, ரெண்டு பேரும் திரும்பவும் படுத்து தூங்குறாங்கம்மா.
எருமை மாடு. இந்த வரேன், இந்த வரேன், கரண்டி எடுத்துன்னு வரேன். அக்கா, பெரியம்மா கரண்டி எடுத்துன்னு வராங்களா? எந்திரிடா எந்திரிடா, போய் குளிக்கலாம். நான் போறேன்பா.
டேய், இங்க ஒரு ப்ளூ கலர் பிரஷ் இருக்கு, அது யார் பிரஷ்? அது ஏன் பிரஷ்க்கா? சாரிடா, அதுல பல்லு வலிக்கிட்டேன்டா. 7 கழுத வயசாவது அது பிரஷ் எதுன்னு எதுன்னு அதுக்கு தெரியுதா பாத்தியா? ஆமா, நமக்கு பிரஷ் ப்ளூ கலர் பிரஷ் தானே. நேத்து ரோஸ் கலர் பிரஷ் வளர்க்கணுமே, அது யார் பிரஷ்? யாரதா இருந்தா என்ன, பள்ளி பிரஷ்ஷா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். புதுசா யார் பிரஷ் இருக்கோ அதுல வர வைக்க வேண்டியதுதான். ஆனா நம்ம பள்ளியோட பிரஷ் எடுத்து பல்லு வளர்க்கணும்னு அவளுக்கு மட்டும் தெரியாம பாத்துக்கணும். தெரிஞ்சதுன்னா நம்மளை கொன்னு போடுவா. சரி போய் குளிக்கலாம். அவளோட சோப்பு புது சோப்பு நேற்று வாங்கி வச்சிருந்தால அதை போட்டு தேய்ச்சி குளிச்சிட வேண்டியதுதான். இது ஒரே நாள்ல ஒரு சோப்பை காலி பண்ணிட்ட பாரு எப்படி. இனி மாமியார் கழுவி பின்னாடியே வருதுடி.
வயசான காலத்தில் காப்பாடு சோறு எகிரி குடிச்சு கீழே விழுந்து வாரட்டும்.
என்னடி சத்தம் பின்னாடி?
ஒன்றும் இல்லைக்கா, நாங்கள் தான் காப்பாடு சோறு எகிரி குடிச்சு வந்தோம்.
ஆமா, பின்னாடி மாமியார் கழுவி குச்சி வந்து கீழே வந்து வாங்கி வந்து நிக்கு. ஏண்டி வாசல் வரைய வராம எதுக்கு காம்பவுண்ட் சொல்ல எகிரி குச்சி வரீங்க? அதெல்லாம் இந்த வீட்டுல வாக்கப்பட்டல, அதெல்லாம் செஞ்சுதான் ஆகணும். ராதிகா கிட்ட வெளியில பேசினேன், அந்த மாதிரி இடியாப்பம் போச்சுன்னா கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சு. வெளியில நின்னு என்னடி கதை பேசுனீங்கன்னு சொல்லிட்டு அதனால இதுக்கிட்ட தப்பிக்கணும்னு சொல்லிட்டு வீட்டை சுத்தி காம்பவுண்ட் எகிரி குச்சி பின்னாடி பக்கம் வாசலுக்கு வந்து நிற்கும்.
நான் வந்து துணி அயன் பண்ண கொடுக்க தான் போனேன். இது கூட சேர்ந்து நானும் மாட்டிக்கினேன். இந்த பொழப்பு பிழைக்கிறதுக்கு எங்கன்னா 4 வீட்டில் 10 பாத்திரம் தேய்ச்சி இந்த ஜீவனை காப்பாற்றிக்கலாம்.
சரி நான் போய் பசங்க எழுப்புறேன். இப்போ தானே குரல் கொடுத்துட்டு வந்தேன், ஏந்துட்டாங்க. பரவாயில்லையா, என் பசங்க எழுந்துச்சுங்களா? ஐயோ, அவ பசங்க எழுப்பலையே நானு. ஒரு வேலை மிச்சமாச்சு. என்ன குளிச்சிட்டு இருக்குங்களா? நானே உன் பசங்க நான் எழுப்பலடி. நான் வந்து ராதிகா பசங்க என் பசங்க தான் எழுப்பினேன். அதானே பார்த்தேன், உன் தங்கச்சி பசங்க மேல தான் உனக்கு பாசம் இருக்கும், என் பசங்க மேல உனக்கு ஏன் பாசம் இருக்க போகுது? ஏண்டி அந்த மாதிரிலாம் சொல்லாதடி.
ஏய் லூசு மாதிரி பேசாத.
இங்க பாரு, இங்க பாரு, நேத்து தான் நீ வந்திருக்க. இந்த விஷயம் ரொம்ப நாளா நடந்துருக்குது. அவங்க தங்கச்சி பசங்கன்னா வேற, என் பசங்கன்னா வேற தான் பார்க்கும் எப்பயுமே. அந்த மாதிரிலாம் இல்லடி, நீ சும்மா இங்க ஏமாத்தாதக்கா. இங்க அடுப்புல இட்லி வச்சுட்டு போயிட்டேன், அது எங்க தண்ணி கிண்ணி காலி அடி இடி பிடிக்க போகுதுன்னு இந்த பசங்க மேலே எழுப்பிட்டு வந்துட்டேன். உன் பசங்க எழுப்பணும் தான் நினைச்சேன், ரொம்ப மறந்துட்டேன். அதானே, யாரை வீட்டு பசங்க தானே, ஸ்கூலுக்கு போனா என்ன, போலன்னா என்ன, படிச்சா என்ன, படிக்கல என்ன, நம்ம வீட்டு பசங்களும் நம்ம தங்கச்சி வீட்டு பசங்களும் மட்டும் நல்லா இருந்தா போதும், அதுக்கு மட்டும் படிச்சா போதும், அதுக்கு மட்டும் ஸ்கூலுக்கு போனா போதும் தானே உனக்கு என்ன? இங்க பாரு, காலையில வீண் சண்டை எடுக்கணும்னே நீ பேசினு இருக்காத. யார் வீண் சண்டை எடுக்கிறாங்க? நீங்க பண்ற வேலையை தானே சொல்றாங்க.
ஏய் லூசே,
ஆமாடி, நான் லூசு தாண்டி. என் புருஷன் சரியா தான் வச்சுக்கேன், எல்லாமே சரியா தான் இருக்கும். கட்டினவன் சரியில்லாம போனதுனால தான் இந்த மாதிரி எல்லாரும் என்ன லூசு லூசுன்னு சொல்றீங்க.
என்ன நீ சம்மந்தம் இல்லாமல் பேசினுக்க?
ஏன் அவங்க பசங்களை எழுப்பிச்சு எங்க பசங்களை எழுப்ப வேண்டியதானே?
அதான் அடுப்பு ஏதோ வச்சுட்டு வந்துட்டேன், அதை போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு வந்துட்டு இருந்தேன்னு சொல்லிச்சு.
அதெல்லாம் நீ வேணா நம்பு, நான்லாம் நம்ப மாட்டேன். என்னடி இங்க ஒரே சத்தமா இருக்கு? உங்க அக்கா பண்ணது நியாயமா நீயே சொல்லு. எங்க அக்கா என்ன பண்ணுச்சு? பசங்களுக்கு ஸ்கூல் டைம் ஆகுது சொல்லிட்டு உன் பசங்களையும் அதோட பசங்களையும் மட்டும் எழுப்பிருக்கு. ஏன் என் பசங்களை பார்த்தா அதுக்கு எப்படி தெரியல? என் பசங்களை எழுப்ப வேண்டியது தானே? ஏன் ராணி பசங்களை எழுப்ப வேண்டியது தானே? ஏண்டி அதுங்க எழுப்பதுக்குள்ள இந்த கேஸ்ல ஏதோ வச்சுட்டு வந்து தீஞ்சு போயிட போக சொல்லிட்டு நான் ஓடி வந்துட்டேன். நான் வந்து கீதா பசங்களை கூட என்ன எழுப்பல. கீதா நான் எங்க சண்டையை போட போறேன்? அவ எதுவும் கேட்க மாட்டா. ஆனா நான் கேட்பேன்ல. சரி விடு ராணி, போய் எழுப்பு போ, மணி வந்து பாரு. விட்டு குத்து நான் மட்டும் போகணும், ஆனா மத்தவங்க யாரும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. எதையும் என்னது விட்டு கொடுக்கணும்? ராணி அக்கா, உன் பசங்க எழுந்திரிச்சு பாரு, போய் ஸ்கூல் கிளப்பி விடு. இரு இரு, கேட்க வேண்டியதெல்லாம் கேட்க வேணாம் நானு. சொல்லு. அப்படி நாங்க என்ன விட்டு தரணும் உனக்கு? இந்த வீட்டுல மொத்தம் 5 மருமக இருக்கிறோம். ஆனா 4 மருமக ரூம்ல மட்டும் ஏசி போகுது. ஆனா என் ரூம்ல ஏசி கிடையாது. ஏடி உன் வீட்டுக்காரன் தான் ஏசி வேணாம் அப்படி சொன்னா சொல்லிட்டு நீ சொன்ன, அதனால தானே உன் ரூம்ல ஏசி மாட்டல? ஆமா, என் வீட்டுக்காரன் வந்து குடிக்காரன், வேலைக்கு போக மாட்டான், வெட்டிக்கு போக மாட்டான், அப்படி ஊர் சுத்தின்னு வருவான். அதனால கரண்ட் பில் அதிகமாச்சுன்னா மாமியார் என்னைய சேர்த்து போட்டு கட்ட சொல்லும். அதனால நான் ஏசி வேணாம் சொன்னேன். ஆனா நீங்களாம் என்ன பண்ணிருக்கணும், பெருந்தன்மையோட அவ்வளோ பாவம், அவ்வளோ குழந்தை குட்டி வச்சிருக்காளே, அவ்வளோ வந்து போவோமே அப்படின்னு சொல்லிட்டு ஏசி என் ரூமுக்கு போட சொல்லிருக்கணும். கமுக்கமா வேணாம் சொன்னோன்னா கம்முன்னு இருந்துட்டீங்களா?
நீ தானே எருமை ஏசி வேணான்னு சொன்ன?
நான் சொன்னேன்றதால அப்படியே விட்டுருவீங்க. இப்போ மழை காலத்துல யார் ஏசி போட்டுருக்கா? எல்லாரும் ஏசி ஆஃப் பண்ணி தான் வச்சிருக்காங்க. ஏற்கனவே குளிர் சும்மா இருக்கும் போதே. ஆமா, இப்போ மழை காலன்றதுனால ஏசி ஆஃப் பண்ணி வச்சிருக்கீங்க. வெயில் காலத்துல நல்லா குளு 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 போட்டு தானே படுக்கிறீங்க. இதெல்லாம் அந்த மாமியார் கேள்விக்கு தெரியாது. ஒண்ணு உள்ளதுக்கு தான் சும்மா சும்மா ஆடின்னு கிடக்கும். இப்போ என்னடி ரூமுக்கு ஏசி போடணும் தானே? நான் வீட்டுக்கார சொல்றேன். எம்மா தாயே, ஏசி வேணா ஒண்ணும் வேணாம். என் வீட்டுக்கார வேலைக்கு போய் எப்போ சம்பாதிச்சு காசு கொடுக்குறானோ அப்போ ஏசி நான் வாங்கி போட்டுக்கிறேன். உங்க வேலையை பாருங்க.
ரொம்ப சந்தோஷம், போ.
போதாண்டி போறேன், இங்கே இருக்க போறேன். நீங்க வேலை வெட்டி இல்ல, பசங்க ஸ்கூலுக்கு அனுப்ப தேவை தானே?
போ, அந்த வேலையை போய் பாரு.
கொண்டவன் சரி அந்த குப்பை மேடி ஏறி கூட சண்டை போடலாம். அவன் சரியில்லைன்னு வச்சுக்கேன், அப்படிதான் அசிங்க பண்ணாடுறதுக்கும். இதெல்லாம் நான் வாங்கிட்டு வந்த வரம். ஏக்கா லூசு மாதிரி அது எதனா பேசும் போது நீ அதுக்கெல்லாம் டென்ஷன் ஆகாதக்கா. அதுக்கு இல்லடி, நான் எப்பயுமே அவ குழந்தை வேற, என் குழந்தை வேற, மத்தவங்க குழந்தை வேற நான் பிரிச்சு பார்த்ததே கிடையாது. எல்லாமே என் குழந்தை தான் நினைச்சிருக்கேன். அவ எப்படி பேசிட்டு போறா பத்தியா? என் தங்கச்சி குழந்தைங்களும் என் குழந்தைய மட்டும் தான் நான் பாக்குறேன். இந்த வீட்டுல ஒரு ஒரு குழந்தை பிறக்கும் போதும் என் குழந்தைய நினைச்சு தாண்டி தூக்கி வளர்க்குறேன் நான். அதுங்களுக்கு குளிப்பாட்டுறதுல இருந்து, அதுங்களுக்கு பால் கொடுக்கறதுல இருந்து, அதுக்கு சாப்பாடு கொடுக்கறதுல இருந்து நான் எல்லா குழந்தையும் நான் தான் பாத்துக்கிறேன். நீங்க நல்லா தூங்குவீங்க நைட்ல. அது அழும்போது நான் தானே அதுங்களுக்கு பால் கொடுக்குறேன். ஒரு ராத்திரி அது நீங்க யாருன்னா இருந்து அந்த குழந்தைங்களுக்கு பார்த்துருப்பீங்களா, பால் கொடுத்துருப்பீங்களா, அதுங்களுக்கு தூங்க வச்சிருப்பீங்களா? தாலாட்டு பாடியே நாங்க யாரும் தூங்க வச்சதுலக்கா, நீ தான்க்கா பண்ணியிருக்க. கொஞ்சம் கூட நன்றி விசுவாசம் இல்லாம எப்படி பேசிட்டு போறப்ப தேள் மாதிரி கொட்டிட்டு போறப்ப. சரி விடு விடு.
ஏக்கா, அப்போ எனக்கு குழந்தை பிறந்துச்சுனாலும் நீ தான் பார்த்துப்பியா? இப்போ நீ தான் நைட்ல எல்லாம் அந்த தாலாட்டு பாடுவ, அதுக்கு பல்ல கொடுப்ப.
ஆமாண்டி, இந்த வீட்டுக்கு எத்தனை குழந்தை வந்தாலும் நான் தான் வளர்ப்பேன்.
இப்போ தான்க்கா எனக்கு நிம்மதியாக இருக்குது. குழந்தை பெற்றுக்குன்னா நான் பயந்துட்டே இருந்தேன். நைட்டெல்லாம் அழுவுமே, அதுங்க தூக்கி வச்சு எங்கே நம்ம தெரியுதுன்னு. புருஷங்க நல்லா தூங்குவான், நம்ம தான் தூக்கி வச்சு தெரியுமான்னு பார்த்தேன். நீ இருக்கிறல, இனிமேல் 10ஆம் மாதம் ஒரு குழந்தை உன் கையில் வந்துருக்கும் பார்.
பெத்து கூடடி, நான் பாத்துக்கிறேன். ஏண்டி நீ இப்ப வேணும்னே தான் 6 மாசமா குழந்தை வேணா தள்ளி போட்டுருக்க போல இருக்க.
ஆமாக்கா, அந்த குழந்தை வேற பிறந்துச்சுன்னா அது வேற பார்த்துக்கணும், இன்சியாக இருக்குமே சொல்லிட்டு தான் நான் வந்து தள்ளி தள்ளி போட்டுன்னு இருக்கேன். இப்போ தான் அக்கா பார்த்துப்பேன், நான் வளர்த்துக்கிறேன் அப்படி சொல்லிச்சுல, இனிமேல் பெற்று கொடுத்துட வேண்டியதான் கையில்.
ஏண்டி வேணும்னே தான் பண்ணிட்டு இருந்தியா?
ஆமாம், சின்ன சிறுசுங்க கொஞ்சம் சந்தோஷமா இருக்க தேவையில்லையா? கல்யாணம் ஆனவொடனே குழந்தைய பெற்று கையில் வச்சுக்கின்னு சித்திரவதை பட சொல்றியா?
உஷார் தான் ஆளு. எனக்கெல்லாம் கல்யாணம் ஆகி 11வது மாசம் கையில குழந்தை வந்துச்சு தெரியுமா?
ம், தானா வந்துச்சா கையில்?
ஏக்கா ராணி இன்னைக்கு நேத்து அப்படி பேசுறா, எப்ப பாரு அவ இந்த மாதிரியே தான் பேசுவா. அதுக்கப்புறம் நான் பேசுன தப்பு தான்க்கா, மன்னிச்சுக்கோ, மனசுல எதுவும் வச்சுக்காதுன்னு வந்து கேப்பா பாரு உன்ட்ட. அவளுக்கு இதே தான் வேலையா போச்சு.
சரிக்கா, டிஃபன் ரெடி ஆயிடுச்சா?
ஆ இட்லி வடை கறியும் வச்சிருக்கேன், கார சட்னியா இருக்குது. சரி பசங்களை கூட்டிட்டு வாங்க, டிஃபன் கொடுக்கலாம்.
எனக்கு எந்த பசங்க இருக்குது? எனக்கு வச்சு கொடு, நான் சாப்பிட்றேன் முதல்ல.
எருமை மடங்கு ரெண்டும் எப்படி தான் அந்த காம்பவுண்ட் சார் எகிரி குச்சிதுன்னு தெரியல. எம்மா காலே உடஞ்சு போச்சு.
ஐயோ, மாமியார் கேட்டு வருது.
ஏண்டி திருட்டு கழுதிங்களா, எதுக்கு காம்பவுண்ட் சார் எகிரி குச்சி வந்தீங்க?
நாங்கள் எங்கள் காம்பவுண்ட் வரைக்கும் எகிரி குச்சி வந்தோம்? நானே இப்போ தான் என் பெட்ரூம்லேருந்து பெட்டு கிட்ட தட்டி போட்டு பெருக்கிட்டு வரேன். நான் எங்கள் காம்பவுண்ட் போய் எகிரி குச்சா? லூசா தெரியுங்க.
திருட்டு கழுதிங்க, காலையில கத்தால வேலை செய்யாம கூடி கும்மி அடிச்சு இருந்தாலும் வெளியில நான் போய் பார்க்கறதுக்கு போனா எகிரி குச்சி இந்த பக்கம் உள்ள வந்து பூந்துட்டு இன்னொருத்தி எங்க ஆளை காணா. கேட்டா நானா குச்சேன் நீயா குச்சேன்னு கதை பேசி நிக்கீங்களா? இரு, காம்பவுண்ட் சுத்தி வாட்டலோட பறிச்சு வைக்க சொல்றேன், எப்படி குச்சி வரீங்கன்னு பாக்குறேன்.
ம், பொறிச்சு வைங்க பொறிச்சு வைங்க. யார் வேணாம்னு சொன்னது?
ஏண்டி காலங்காத்தால வேலை வெட்டியில சொல்லிட்டு மீட்டிங் போட்டு நின்னு நிக்கீங்களா? இல்ல டிஃபன் ரெடி ஆச்சு, சாப்பிடுறீங்களான்னு கேட்க தான் வந்தேன். போ எடுத்துனா போ. ஏண்டி உங்க எல்லாருக்கும் நான் வெத்தலை பாக்கு வச்சு தனியா சொன்னமா? அப்போ உள்ள போங்க, பசங்களை போய் கூட்டிட்டு வந்து டிஃபன் கொடுங்க உங்களுக்கு. ஆ சரிங்க அத்தை. ஆமா எங்க தபால் விழுந்த சத்தம் கேட்டுச்சே, யார் விழுந்தாங்க நம்ம வீட்டு பின்னாடியே? நான் தான் விழுந்தேன்னு தெரிஞ்சே கேக்குறப்ப. அது யார் எங்க எந்த காம்பவுண்ட் சரி எழுந்தி குச்சி விழுந்தாங்களோ எங்க தெரியாண்ட வந்து கேட்டுக்கா. அப்ப நீங்க இல்ல. ஐயோ அம்மான்னு சத்தம் கேட்டுது. இவ ஒருத்தி இப்படி வேலை பாரு போய். ஓஹோ, மாமியார் கிழவி தான் விழுந்து வரி வந்திருக்கு.